சார் என்ன பண்றீங்க?
செல்லப்பாண்டியன், தமிழ்நாடு மது குடிப்போர் சங்கம் அல்ல, தமிழ்நாடு மது குடிப்போர் விழிப்புணர்வு சங்கம். கட்சி கொடி இல்லாத கிராமங்கள் இருக்கலாம், கட்டிங் போடாத கிராமங்கள் கிடையாது.
ஓகே, உங்களுடைய கொள்கை என்ன?
மது குடிப்போருக்கு தனி கலரில் நம்பர் பிளேட் வேணும்.
Okay, number plate.
இரண்டாவது, குடிப்போருக்கு குடிமீட்பு மையங்கள் திறக்கப்பட வேண்டும்.
ஓகே.
மூன்றாவது, எங்களுக்கு கட்டிங், அதாவது உடையிற பாட்டுக்கு இன்சூரன்ஸ் இருக்கு, உயிரை பணையம் வைத்து குடிக்கின்ற எங்களுக்கு இன்சூரன்ஸ் கிடையாது. எங்களுக்கு ஒரு இன்சூரன்ஸ் வேணும்.
குடிக்கிறவருக்கு இன்சூரன்ஸ் வேணும்.
ஆமா, கண்டிப்பா. ஏன்னா உடையிற பாட்டுக்கு இன்சூரன்ஸ் இருக்கின்ற பொழுது உயிரை பணையம் வைத்து குடிக்கின்ற எங்களுக்கு இன்சூரன்ஸ் வேணும்.
ஓகே.
அதே மாதிரி ஒதுக்கப்புறமாக எங்களுக்கு உல்லாச நகரம் தனியாக பாரடைஸ் சிட்டி ஒன்று உருவாக்கி அங்கே வந்து அனைத்து வசதிகளும் கூடியது.
ஓ, அனைத்து வசதியும்னா
ஸ்விம்மிங் பூல்ல இருந்து தியேட்டர்ஸ்ல இருந்து அனைத்து வசதிகளும் அங்க இருக்கணும். இன்னைக்கு என் கையில 100 ரூபா எடுத்துட்டு போறேன்னா அங்க 80 ரூபா சரக்குன்னா அதை குடிச்சிட்டு அங்கேயே ஓய்வு எடுத்துட்டு வெளியில வரும்போது டாக்டர் செக் பண்ணுவார். ஓகே, இவர் நார்மலா இருக்காருன்னா வெளியில அனுப்பிட வேண்டியது.
இந்த பேரெல்லாம் எங்க பிடிச்சிங்க பாரடைஸ் சிட்டி அப்படின்லாம்?
அதாவது குடிக்கிறவங்களுக்கு தான் சிந்தனை அதிகமா வரும்.
ஓ,
மது பிரியர்கள் மது குடிக்க போறாங்க அப்படின்னா குடிச்சிட்டு அவன் கண்ட இடத்துல ரோட்ல படுத்து கிடப்பான்.
ஓகே.
அதுக்கும் வந்து உள்ளாடை வந்து டவுசர் மாடல் சட்டி தான். எங்க உறுப்பினர் சேர்றவன் டவுசர் மாடல் உள்ளாடைகளை தான் அணியணும்.
அதாவது குடிச்சிட்டு கீழே விழுந்து கிடக்கிறப்ப அசிங்கமா இருக்க கூடாது. சோ உள்ளாடை வந்து கொஞ்சம் பெருசா இருக்கும்.
மது குடித்தாலும் மானத்தோடு வாழணும்.
ஓ, ஓகே.
அடுத்த ரவுண்டு வரேன் நான்.
இதுலயுமா ரவுண்டு?
கணவனை இழந்த பெற்று அந்த மதுவினால் கணவனை இழந்த பெண்களுக்கு அரசு வேலைவாய்ப்பில் முன்னுரிமை தர வேண்டும். தியாகிகளாக அறிவித்து எங்களுடைய குடும்பங்களுக்கு, எங்களுக்கு நாங்கள் தவறிவிட்டால் எங்களுடைய குடும்பங்களுக்கு மாதந்தோறும் உதவித்தொகை ஒரு 5000 கொடுக்கப்பட வேண்டும். இதுதான் எங்களுடைய 10 கோரிக்கை.
எவ்வளவு பேர் இருக்காங்க அந்த சங்கத்துல?
தீவிரமான உறுப்பினர்கள் 3000 பேர் இருக்கிறாங்க.
ஓ, ஓகே. நீங்க குடிப்பீங்களா?
குடியை நிறுத்தி விட்டேன்.
குடிக்க வைக்கிறதா உங்களோட நோக்கமா வச்சிருக்கீங்கன்னு சொல்றீங்க. ஆனா நீங்க எப்படி குடிக்காம இருக்கிறீங்க இப்போ?
இந்த ஒட்டுமொத்த தமிழ்நாட்டில் 1 கோடி பேர் மது குடிச்சிட்டு இருக்கிறாங்க.
ஓகே,
அதற்கு ஒரே தலைவர் நான் தான். தமிழ்நாடு மது குடிப்போர் விழிப்புணர்வு சங்கத்தினுடைய மாநில தலைவர்.
அதெல்லாம் அது ஓகே சார்.
நான் குடிச்சிட்டு மல்லாகப்படுத்திட்டா பிறகு நான் எப்படி வழி நடத்த முடியும்?
1 கோடி பேர் இந்த நாட்டுல குடிக்கிறாங்க அப்படின்னா அந்த 1 கோடி பேர் உங்களுக்கு தொண்டர்களா மாறுவாங்க நீங்க சொல்றீங்க.
ஆமா, மாறிட்டாங்க, மாறிட்டு இருக்காங்க.
சரிங்க, மாறட்டும். இது இவங்க எல்லாம் குடிக்காம போயிட்டாங்கன்னா அப்ப உங்க கட்சி போச்சு இல்லையா?
குடிக்காம இருக்க வாய்ப்பே இல்லையே சார்.
இப்ப எனக்கு புரியவில்லை. அவங்க சும்மா இருந்தா நீங்க குடிக்க விட மாட்டீங்க போல இருக்கே, அவனை குடிக்க வச்சிருவீங்க போல இருக்கே.
நீங்க வச்சுக்கிற சின்னமே ஃபர்ஸ்ட் தப்பு. அந்த கொள்கை வந்து கொள்கையே கிடையாது, அது கொள்கை இல்லாத ஒரு சின்னம்.
நீங்க வந்து உங்களை அனைவருக்கும் வணக்கம். நீங்க வந்து பாட்டிலி சின்னத்தை பத்தி நீங்க பாக்குறீங்க. மூடிய திறந்தா தாலி இருந்தா தாலி கயிறு போட்டுருக்கோம், கவனிங்க. தாலி கயிறு போட்டுருக்கோம்.
அப்ப வந்து நீங்க முதல்ல ஆட்சிக்கு நீங்க
எங்களுடைய நோக்கம் வந்து முள்ள முள்ளால் எடுக்கணும். எங்களுடைய நோக்கம் முள்ள முள்ளால் எடுக்கணும். குடிகாரனை போய் எப்படி திருத்துதுன்னு சொல்றதுக்கு தான் நாங்க வந்து தாலி கயிறு போட்டிருக்கோம்.
அப்ப
முல்லை முள்ளால் எடுக்கிறது நல்ல விஷயம் தான். அதுக்கு எதுக்கு பாரடைஸ் சிட்டி? அங்க போய் முல்லை தனியா அங்க வச்சு எடுத்துக்கலாமா?
சார், நாங்க தெளிவா குடிக்கிறோம். அதாவது பாருங்க, இருங்க இருங்க, விஷயத்தை கேளுங்க.
தெளிவா குடிக்கிறதே தப்பு, தெளிவா வேற குடிப்பீங்களா நீங்க?
டாஸ்மார்க் துவங்கப்பட்ட பொழுது, இருங்க நான் சொல்லிடுறேன்.
ஆரம்பத்துல நீங்க ஒண்ணு சொன்னீங்க.
டாஸ்மார்க் துவங்கப்பட்ட பொழுது 2003 துவங்கப்பட்ட பொழுது 43 வகையான சரக்கு கொடுத்தாங்க எங்களுக்கு. இன்னைக்கு எத்தனை தெரியுமா? 250 வகையான சரக்கு இன்னைக்கு வந்துட்டு இருக்கு. எதை குடிச்சு எதை எப்படி சாகுறானே தெரியாது. அதனால அவனுக்கு அவேர்னஸ், அவன் முதல்ல எங்க சங்கத்துல உறுப்பினராக சேர்றதுக்கு குறைஞ்சபட்சம் 15 ஐட்டம் பேர் சொன்னா தான் உறுப்பினராக சேர்ப்பா. தெரியுமா உங்களுக்கு?
குடிப்பவர்களை வந்து நீங்க ஊக்குவிக்கணும்னு நினைக்கிறீங்களா, குறைக்கணும்னு நினைக்கிறீங்களா? குறைக்கிறதா இருந்தா அரசு உச்சநீதிமன்ற உத்தரவுப்படி கடைகள் மூடப்பட்டிருக்கிறதுக்கு நீங்க சந்தோஷம் தான் படணும். ஏற்கனவே குடிச்சிட்டு இருந்தவங்களை அடுத்து மறுவாழ்வு மையத்துல சேர்க்கறதுக்கான முயற்சி தானே பண்ணணும்.
சார் செத்து போவான் சார். ஒரு கோடி பேர் இருக்கான். என்ன கடை மொத்தமா மூடினா இருக்கிறவன் ஜன்னி வந்து செத்து போவான் சார்.